திராவிட இயக்க கொள்கையில் ரொம்ப பிடிப்பாக இருந்தவர் nagoor hanifa. கடைசியில் mgr அவர்கள் எத்தனையோ முறை வந்து அவரை அழை அழைத்தும் கூட அந்த பக்கம் ஒரு நூலளவு கூட தன்னுடைய கொண்ட கொள்கையில் kalaignar மீது உள்ள அந்த அன்பின் மீது, பாசத்தின் மீது, அண்ணாவின் மீது உள்ளது, periyar மீது உள்ள அந்த பற்றுனால வந்து ஒரு நூலளவு கூட அவர் வந்து தன்னுடைய கொள்கை பிடிப்பில் எந்த இடத்துலையும் சமரசமானதே கிடையாது. இறைவனிடம் கையேந்துங்கிறது திரைப்பட பாடல் கிடையாது, அது வந்து ஒரு தனி ஆல்பம். அது ஒரு இஸ்லாமிய பாடலாக இருந்தாலும் கூட அது எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் பொருந்தும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவனுடைய பொக்கிஷத்தை மூடுவதில்லை அப்படிங்கிற வார்த்தை. இதில் இந்த இறைவன்கிறது பொதுவான ஒரு காமனாக போயிடும். nagoor hanifa இந்த இந்த வரிக்கு ஒரு டியூனை போடுங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு இவர் குளிச்சு குளிச்சு வந்திருக்காரு. அதுக்கு மேலே இளையராஜா டியூனை போட்டார். தென்றல் காற்றை கொஞ்சம் நில்லு கொஞ்சம் நில்லு, அந்த திருநபையிடம் போய் சொல்லு அப்படின்னு ஒரு பாட்டு. உடனே இவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நாகூர் ஹனிஃபாவுக்கு பிடிச்சி போய் இந்த இளையராஜா ரெக்கார்ட் பண்ண பாட்டை பாட்டை முதல் பாட்டு அதுதான். இந்த கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்க்கை அப்படிங்கிற பாட்டெலாம் வந்து எவர்கிரீன் திமுகவினுடைய பாட்டு. திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல்கள் தான் இன்னும் ஒழிச்சிட்டு இருக்கு. இறைவனிடம் கையேந்துங்கள் பாட்டை பலரும் கேட்பாங்க. ஜாதி மதங்களை தாண்டி எல்லாரும் அந்த பாட்டை கேட்டுறாங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்ன இருக்குது? ஒருத்தன் ஒரு விஷயத்தை பேசிட்டானா உடனே அவன் என்ன ஜாதி, உடனே அவன் என்ன மதம் அப்படின்னு பார்த்து அன்னைக்கு உள்ள மனிதர்கள் எவ்வளவு சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு nagoor hanifa மாதிரியான ஆட்கள், மதுரை ஆதீனம் மாதிரியான ஆட்கள்லாம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. nagoor hanifa உடல்நிலை இப்போ சரியில்லாமல் வீட்டில் படுத்திருக்கிறப்ப மதுரை ஆதீனம் போய் உங்கள் பாட்டை நான் பாடுறேன் பாருங்கன்னு அவர் ரொம்ப முடியாமல் இருக்கிற நேரத்தில் போய் இவர் பாடி காட்டுறாரு. அந்த அளவுக்கு ஒரு மத நல்லிணக்க நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அன்னைக்கு இல்லை மனிதர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம்.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பல கோடி உள்ளங்களை கொள்ளை கொண்ட nagoor hanifa தடித்த குரல் இன்னைக்கு நூற்றாண்டு காண இருக்க போகுது. அதுக்காக பல திட்டங்களை திமுக அரசு செஞ்சிருக்கு. என்ன நாகூர் ஹனிஃபாவுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? யார் nagoor hanifa?
நாகூர் இஸ்மாயில் முகமது ஹனீஃபா அப்படிங்கிறது தான் nagoor hanifa. இவருடைய அம்மா வந்து வெளிப்பட்டினம் சொல்லிட்டு ராமநாதபுரம் பக்கத்தில் சேர்ந்தவர். அப்பாவுடைய ஊர் நாகூர். அவங்க அம்மா திருமணம் பண்ணி நாகூருக்கு வர்றாங்க. அதுலேருந்து இவர் தன்னுடைய ஊர் பெயரையும் சேர்த்துக்கிறாரு. பதினோரு வயதிலேயே வந்து அவர் பாட ஆரம்பிக்கிறார். அதாவது அங்கே இருக்கக்கூடிய திருமண வீடுகளில், பள்ளிக்கூடங்களில் முதல்ல பாடுறார். ஸ்கூல் ப்ரேயர்ஸ் அதெல்லாம் பாடுறதுல இவருடைய குர குரல் வந்து ரொம்ப ஒரு ஒரு யூனிக்கான ஒரு குரல், ஒரு மாதிரி கணீர்னு இருக்கும். அப்போ அந்த மாதிரியான இவருடைய இவரை வந்து பாடுறதுக்கு அந்த பகுதிகளில், கல்யாண வீடுகளில் இருக்க பள்ளிக்கூடங்களில் பாடுறதுக்கு கொண்டு போகிறாங்க. பாடுறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வேலையாக செய்கிறாரு. periyar வந்து அந்த பகுதியில் வர்றப்ப என்ன பண்ணுவாராம் அப்படின்னா, வண்டி நிப்பாட்டிட்டு ஹனீஃபாவை கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு periyar போகிற வண்டியில் மேலே ஏற்றி நிப்பாட்டிட்டு இவர் கூப்பிட்டு போய் periyar பேசுகிறதுக்கு முன்னாடி இவரை பாட சொல்லுவாராம். அந்த காலத்தில் மைக் செட்டு அதெல்லாம் பெருசாக இருக்காதுல்ல அவங்களுக்கு. அப்போ இவருடைய குரல் வந்து வெண்கல குரல், அது பேர் வெண்கல குரல் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய பெரியாருடைய பயணம் பண்ணுறார். பெரியாருடைய பதிமூணு பதிமூணு பதினாலு வயசுலேயே பெரியாருடைய நிகழ்ச்சிகளுக்கு முன்னாடி போகிறார். பெரியாரே கூப்பிட்டு போகிறார். அந்த இடத்துல வந்தாருன்னா கரெக்டாக நாகூருங்கிறது ஒரு மெயின் அந்த ரோடு வரும். அந்த ரோட்டில் அந்த வண்டி periyar அந்த பக்கம் போனார்னா வண்டி நிப்பாட்டிட்டு ஹனிஃபாவை கூப்பிடுங்க பாறான். கூப்பிட்டு அவர் வந்து ஒரு பர்ஸில் இருந்து ஒரு நாலு நாளோ ஒரு ரூபாயோ பெரிய பெரியார்கிட்ட காசு வாங்கணும் ஒரு நபர் அப்படிம்பாங்க. கொடுத்து கொடுத்து கூட்டு போய் என்ன பண்ணுவாரா, என் periyar வந்து பாடு அப்படிம்பாரான். அப்போ வேனில் மேலே ஏறி நின்று periyar பேசுறதுக்கு முன்னாடி இவர் பாடுவார். அந்த கணீர்ன்ற குரலில் பத்து பதிமூணு வயசுலேயே பாடுறப்ப அப்படியே பாடக்கூடிய அந்த ஆர்வம் சிறு வயதிலே இருக்குது. அப்போ அவருடைய மாமாவுடைய ஊர் திருவாரூர். திருவாரூரில் பள்ளிக்கூட லீவு நாட்களில் மற்ற நாட்களில் அங்கே போகிறப்ப அங்கே இதே மாதிரி கலை ஆர்வத்தோடு ஒரு நபர், அவர் தான் மு கருணாநிதி என்கிற kalaignar. அவர் கையெழுத்து பத்திரிகையெல்லாம் நடத்திக்கிட்டு அந்த பகுதிகளில் அவரும் ஒரு அந்த மாதிரியான இருக்கிறார். இவருக்கு அவருக்கு ஒரு அந்த சிறு வயதிலேருந்து நட்பு ஏற்படுது. பாருங்க எப்படி எப்படிலாம் அவருடைய வாழ்க்கை நட்பு ஆரம்பம். periyar வந்து இவரை அரவணைச்சு கூட்டு போகிறாரு. தாய்மாமா வீட்டுக்கு போகிறாரு. அங்கே பக்கத்தில் பார்த்தா அவர் kalaignar, அவருடைய நட்பு ஏற்படுது. கடைசி வரைக்கும் வந்து கலைஞரை வந்து மூணா காணான்னு தான் செல்லமாக கூப்பிடுவார். மு கருணாநிதியை வந்து அந்தளவுக்கு சிறு வயது நண்பர்கள் ரெண்டு பேரும். அதற்கு பிறகு அண்ணாவினுடைய அண்ணா கட்சி ஆரம்பிக்கிறப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டு கட்சி பிரச்சார பாடல்கள் அப்போல்லாம் முந்தைய மீட்டிங்குகள் தான், பொதுக்கூட்டங்கள் தான் விடிய விடிய நடக்கும். கட்சி மீட்டிங்குகள் வந்து இந்த நைட்டு ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா விடிய காலம் அஞ்சு மணி வரைக்கும் சிறப்பு பேச்சாளர்கள் பாடுவாங்க. இந்த சிறப்பு பேச்சாளர்கள் பாடுறதுக்கு முன்னாடி ஒரு ப கச்சேரி நடக்கும். திராவிட இயக்க சித்தாந்தங்களை சொல்லக்கூடிய பாடல்கள் பாட்டு கச்சேரி நடக்கும். அதில் வந்து nagoor hanifa பாடுறார். அப்போ அண்ணா கட்சி ஆரம்பிக்கிறப்ப அண்ணாவுடைய அப்படியே பயணம் பண்ணுறாரு. அப்போ அவருடைய நண்பராக தானே இருக்கிறார் kalaignar. இப்படி இவங்களோட அப்படியே சேர்ந்து பயணம் பண்ணுறாரு, பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ரெண்டு மூணு தடவை நாகப்பட்டினத்தில் சீட் கொடுக்குறாங்க, வேலூரில் சீட் கொடுக்குறாங்க. அவர் தோல்வியை தழுவிறாரு. இருந்தாலும் கட்சி பாட்டு அப்படிங்கிறது கொள்கையை வந்து உறக்க பாடக்கூடிய ஓடி வருகிறான் உதயசூரியன், கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்க அப்படிங்கிற பாட்டெலாம் வந்து திமுகவினுடைய அந்த அந்த பாட்டு கேட்டுச்சுன்னா திமுக மீட்டிங் எங்கே நடக்குது, ஏதாவது ஒரு கிராமம் ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இருக்கக்கூடிய கிராமங்களில் ஏதாவது ஒரு மூலையில் இந்த பாட்டு கேட்டுச்சுன்னா ரைட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து திமுக மீட்டிங் நடக்கும், யாரோ முக்கிய பேச்சாளர் வர போகிறாங்க அப்படின்னா அந்த பாட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த திமுக மேடைகளில் ஒரு வற்றாத ஜீவநதியை போல ஒரு அப்படியே அந்த வெண்கல குரல் அப்படியே ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குரல். அவருடைய டிசம்பர் இருபத்தஞ்சு அவருடைய பிறந்த நாள், நூறாவது வருட நிறைவு பெற்றிருக்கு. அதுக்கு என்ன பண்ணுறா, திமுக சார்பில் தமிழக அரசு சார்பில் அவருடைய அந்த நாகூரில் இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்கு அவருடைய அந்த செக்கடி தெருவுக்கு அவருடைய பெயரை வச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு பூங்காவுக்கு அவருடைய நினைவை போற்றுக்கிற வகையில் வச்சிருக்கிறாங்க. கலைஞருக்கும் அவருக்கும் ஒரு அரசியல் இதெல்லாம் தாண்டி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நட்புள்ள ஒரு நபர்.
ரொம்ப உரிமையாக கலைஞரோட பழகக்கூடியவர். சிறு வயது பாலிய நண்பர்கள்ங்கிறதுனால ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அப்புறம் கடைசியில் ஒரு ஒரு முறை வந்து அவரை வந்து வக்போர்டு சேர்மன் ஆக்குனாங்க. அப்புறம் எம்எல்சி எம்எல்சின்னு ஒரு பதவி இருந்துச்சு, இப்போ இல்லை, அது எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்துருச்சு. மேல் சபை எப்படி ராஜ்யசபா இருக்கிற மாதிரி சட்டமன்றத்தில் மேல் சபை எம்எல்சின்னு இருந்துச்சு. அதில் வந்து அவரை எம்எல்சி ஆக்குனாங்க. அப்புறம் அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்களில் அவர் வந்து வக்போர்டு சேர்மனாக இருந்தார். இருந்தாலும் கூட கடைசி மூச்சு அவர் ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய எந்த மூலை முடுக்காக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகளில் இவருடைய குரல் ஒலிச்சிடும். அதான் கடைசி நேரங்களில் வயது வாய்ப்பு வயது மூப்பின் காரணமாக இறந்து போனார். அவருடைய இறந்தது கூட kalaignar போய் அழுகவே இல்லை. kalaignar வந்து அவருடைய உடலை பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டே உட்கார்ந்தார். அது எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாங்க. அது என்ன பழைய நினைவுகள் வந்திருக்கு. அப்போ அப்போ கலைஞருமே அப்போ வந்து ரொம்ப தளர்ந்துட்டார் தளர்ந்துட்டார் நாகூர் ஹனீஃபாவுடைய இறந்த செய்தி கேட்குது, இவரை கொண்டு போகிறாங்க, இவரை கொண்டு போய் வைக்கிறாங்க. kalaignar வந்து அப்போ அவர் அந்த பாடியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்திருக்கும் போல். அந்த மாதிரியான அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு. திராவிட இயக்க கொள்கையில் ரொம்ப பிடிப்பாக இருந்தோம். அவருடைய வா கடைசியில் mgr அவர்கள் எத்தனையோ முறை வந்து அவரை அழை அழைத்தும் கூட அந்த பக்கம் ஒரு நூலளவு கூட தன்னுடைய கொண்ட கொள்கையில் kalaignar மீது உள்ள அந்த அன்பின் மீது, பாசத்தின் மீது, அண்ணாவின் மீது உள்ளது, periyar மீது உள்ள அந்த பற்றுனால வந்து ஒரு நூலளவு கூட அவர் வந்து தன்னுடைய கொள்கை பிடிப்பில் எந்த இடத்துலையும் சமரசமானதே கிடையாது. கடைசி வரைக்கும் திமுகவினுடைய ஒரு பிரச்சார பாடகராக, ஒரு கொள்கை பிடிப்பு உள்ள நபராக இருந்து மறைந்திருக்கிறார். அவருடைய நூறாவது ஆண்டு விழா தொடக்கத்தில் தான் தமிழக அரசு வந்து அவரை சிறப்பிக்கிற வகையில் அவருடைய தெருவுக்கும் ஒரு ம ஒரு பூங்காவுக்கும் பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த முறை இந்த முறை என்ன அப்படின்னா, ஹபீபி அப்படின்னு ஒரு படம், மீரா கதிரவன் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் வந்து இஸ்லாமியர்களுடைய வாழ்வியல் முறையை சொல்லக்கூடிய ஒரு படம். அந்த படத்தை வந்து மீரா கதிரவனும் பாலு மகேந்திராவினுடைய உதவியாளர், ஏற்கனவே அவள் பெயர் தமிழரசி, விழித்திரு அப்படிங்கிற மாதிரி படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒரு புதுமுகங்களை வச்சு இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே ஒரு தாடி வச்சுக்கிட்டு திரைப்படங்களை ஒரு தப்பான விஷயமா சித்தரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் நெசவு தொழில் செய்யக்கூடியவர், கடையநல்லூர் பகுதிகளில் நெசவு தொழில் செய்யக்கூடிய ஒரு ஒரு சம சம சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ இஸ்லாமியர்களுடைய அந்த வாழ்வியல் வாழ்வியல் முறையை சொல்லக்கூடிய ஒரு படத்தை ஹபீபி அப்படிங்கிற ஒரு சமூக நல்லிணக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு படத்தை எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தில் இந்த சாம்சியஸ் அப்படிங்கிற ஒரு இசையமைச்சிருக்கிறாரு. அதில் ஏஐ டெக்னாலஜியில் நாகூர் ஹனீஃபாவினுடைய குரலை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இவர் நாகூர் ஹனீஃபாவினுடைய பையன் இருக்கிறாரு, அவரை பாட வச்சுட்டு அப்புறம் ஏஐயில் வந்து இதை கன்வெர்ட் பண்ணி ஒரு பாட்டை கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த பாட்டு ரிலீஸ் ஆக போகுது. அதை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து காலையில் அதை வந்து அந்த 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 நிகழ்ச்சியை வந்து தொடக்கி வச்சிருக்கிறார். இது நூறாண்டு விழா அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எல்லோரும் அவர் அவருடைய நினைவுகளை பற்றி அதை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அவரோட குடும்பம் பத்தி என்ன?
குடும்பம் வந்து ஒரு பையன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு பொண்ணு இருக்குது. அவங்க பையன் வந்து அவரும் பாடக்கூடிய பாடகர் தான். மற்றபடி குடும்பம் வந்து பெருசாக இல்லை.
அவங்கவுங்க மற்ற பிஸ்னஸ்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெருசாக அவங்க இந்த பாட இது பாட பாடகர் இதில் வந்து பெருசாக அவங்க கவனம் செலுத்தலை. ரொம்ப ரேராக தான் அவங்க பாடுறாங்க.
nagoor hanifa அப்படின்னு சொன்னாலே மதங்களை தாண்டி அவரோட பாட்டு ஒரு ஈர்ப்பா இருந்தது. குறிப்பா அவர் கட்சிக்கு மட்டும் பாடல, அவரோட மதத்தை பற்றியும் பாடியிருக்கிறார். ஆனா எல்லா மதங்களாலும் அந்த பாட்டு கிட்டத்தட்ட கேட்டுட்டே இருப்பாங்க. எல்லா மதமும், அது கிறிஸ்துவா இருக்கட்டும் இந்துவா இருக்கட்டும், எல்லாருமே அதை கேட்கிற பாட்டு. இது போல என்னென்ன பாட்டுகள் பாடியிருக்காரு? திரைத்துறையோட பங்கு என்னவா இருந்தது?
இல்லை, சினிமாவை பொறுத்த வரைக்கும் நாம் அப்படிங்கிற பழைய படங்களில் சி எஸ் ஜெயராமனுடைய இசையமைப்பில் தான் முதல்ல பாட ஆரம்பிக்கிறார். அதுக்கு பிறகு ரொம்ப குறைவான திரைப்பட பாடல் தான் பாடியிருக்கிறார். குறிப்பாக சொல்லணும், இறைவனிடம் கையேந்துங்கிறது திரைப்பட பாடல் கிடையாது. அது வந்து ஒரு தனி ஆல்பம். அது ஒரு இஸ்லாமிய பாடலாக இருந்தாலும் கூட அது எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் போதும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவனுடைய பொக்கிஷத்தை மூடுவதில்லை அப்படிங்கிற வார்த்தை. இதில் இந்த இறைவன்கிறது பொதுவான ஒரு காமனாக போயிடும். அது இந்து கடவுளாக இருக்கட்டும், இஸ்லாமிய கடவுளாக இருக்கட்டும், கிறிஸ்துவ கடவுளாக இருக்கட்டும், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை அப்படின்னு வந்து எல்லாருக்கும் ஒரு காமனான ஒரு வார்த்தையை போட்டு பாடியிருப்பார். அது எல்லாம் எளிதாக புரிகிற வார்த்தையாக இருக்கும். எல்லாரும் ஈஸியாக அது கணக்கு கனெக்டாக இருக்கக்கூடிய. இளையராஜாவினுடைய இசையமைப்பில் செம்பருத்தி படத்தில் பாடியிருக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு ராமன் அப்துல்லாங்கிற உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்,
உன் மதமா என் மதமா
ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எங்கே எந்த மதம், அந்த அந்த மதம் ஆண்டவன் பாடியிருப்பார். அதில் இளையராஜாவுக்கும் இவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. இளையராஜா இசையமைப்பாளருக்கு முன்னாடி அதிலிருந்தே இவருக்கு தொடர்பு இருக்குது. இளையராஜா வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு கேசட் நிறுவனத்தில் போய் இளையராஜா வந்து எனக்கு ஒரு பா பாடலாம் வந்து ஒரு இசையமைப்பாளர் வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு பாடல் இசையமைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. யார்? இளையராஜா ஒரு ஒரு கேசட் நிறுவனத்தில். அப்போ அந்த நிறுவனம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நாங்கள் வந்து ஒன்லி இந்த மாதிரியான பாடல் தான் போடுறோம், எங்களுக்கு பாடக்கூடியவர் வந்து nagoor hanifa தான் பாட வர்றார், நீங்கள் அவர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவர் உங்களை ஓகே பண்ணிட்டாருன்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிடலாம் அப்படின்றார். அப்போ nagoor hanifa வந்து எம்எல்சியாக இருக்கார், எம்எல்ஏ ஹாஸ்டலில் இருக்கிறார். அப்போ இளையராஜா வந்து ஒரு முறை காலையில் போய் க கதவை தட்டுறாரு, இவரே திறந்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் என் பேர் இளையராஜா, நான் ஒரு இசையமைப்பாளர், இந்த மாதிரி ப்ரைவேட் ஆல்பம்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுடைய பாட்டுக்கு அப்படின்னோடனே சரி ஓகே அப்படின்னு உடனே அங்கேயே வந்து ஒரு ஒரு நாலு லைனை வந்து இவர் எழுதுறாரு. nagoor hanifa இந்த இந்த வரிக்கு ஒரு டியூனை போடுங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு இவர் குளிச்சு குளிச்சு வந்திருக்காரு. போல அதுக்கு மேலே இளையராஜா டியூனை போட்டார். தென்றல் காற்றை கொஞ்சம் நில்லு கொஞ்சம் நில்லு அந்த திருநபையிடம் போய் சொல்லு அப்படின்னு ஒரு பாட்டு. உடனே இவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, nagoor hanifaவுக்கு பிடிச்சி போய் இந்த இளையராஜா ரெக்கார்ட் பண்ண பாட்டை பாட்டை முதல் பாட்டு அதுதான். ரெக்கார்டிங் இளையராஜா பண்ணது nagoor hanifa. அது nagoor hanifaவே பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு, இளையராஜாவே பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த பாட்டை தான் முத முதல்ல ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. அதற்கு பிறகு இவர் அரசியல் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு போயிட்டார். இளையராஜா உச்சத்துக்கு போயிட்டார். இருந்தாலும் கூட இளையராஜா அப்பப்போ முக்கியமான பாடல்களை இவரை வந்து பாட வைப்பார். இந்த செம்பருத்தி படத்தில் கடல் மேல் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், கடலிலே தனிமையிலே போனால்னு ஒரு பாட்டு இருக்கும்.
கடல்
அந்த பாட்டெலாம் இவர் பாட வச்சிருப்பார். ராமன் அப்துல்லா படத்தில் உன்மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்னு பாடியிருப்பார். ரொம்ப செலக்டடான திரைப்பாடல் தான். ஆனால் நிறைய ப்ரைவேட் ஆல்பம்ஸ் நிறைய, இஸ்லாமிய பாடல், கட்சி பாடல், கட்சி பாடல்லாம் வந்து இந்த கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்க்கை அப்படிங்கிற பாட்டெல்லாம் வந்து எவர்கிரீன் திமுகவினுடைய பாட்டு. திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல்கள் தான் இன்னும் ஒழிச்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டு.
முதல் பாட்டு அதுதான்.
ஆமாம், தமிழ்நாட்டில் இல்லை, உலகம் முழுவதும் எங்கெங்கே திராவிட திமுகவினுடைய மேடைகளில் முதல்ல மேடை ஆரம்பிக்கிற ஒரு சம்பிரதாயமாக இவருடைய பாட்டு இன்றைக்கும் ஒழிச்சிட்டு இருக்கு.
மீட்டிங்னா முதல் பாட்டு அதுதான்.
அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக வந்து கொள்கை பிடிப்போட அந்த உணர்வோடு பாடியிருப்பார். அதுதான் அதில் ஒரு பெரிய விஷயமாக இருக்குது. திரைப்பட பாடல்கள்னால் ரொம்ப செலக்டடான சின்ன சின்ன பாடல்கள் தான் பாடியிருக்காரு. தனியாக ப்ரைவேட் ஆல்பம்ஸு, கட்சி பாடல், கச்சேரிகள் தான் அவர். அப்போ அவர் வந்து ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் தொடர்ந்து கச்சேரி. ஒரு முறையெல்லாம் பயங்கரமான குளிர் ஜுரம், தொண்டை வலி, அந்த நேரத்தில் கூட கட்சி மீட்டிங்க்கு போகக்கூடாதுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணதுக்கு.
அவர் கச்சேரினாவே மதுரை ஆதீனம் போய் அங்க உட்கார்ந்து கேட்பாரு.
ஆமாம், மதுரை ஆதீனம் அவருடைய ஒரு மத நல்லிணக்க மலி நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த ஒரு இந்து துறவினா மதுரை ஆதீனம். மதுரை ஆதீனம் வந்து நான் சிறு வயதாக இருக்கிறப்ப மீலாது விழா கூட்டங்களில் இரவு முழுக்க பேசியிருக்கிறார். இஸ்லாத்தை பற்றி ஒரு இந்து துறவியாக இருக்கக்கூடிய மதுரை ஆதீனம் வந்து இரவு முழுக்க வந்து உட்கார்ந்து பேசுவார். குரானில் இருக்கக்கூடிய வசனங்கள், ஹதீஸுகள்லாம் வந்து அந்த அதே அந்த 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 காவி வேஷ்டி காவி சட்டை போட்டு மீலாது விழா, நபிகள் நாயகத்தினுடைய பிறந்தநாள் விழாவில் வந்து ஊர் ஊருக்கு போய் பிரச்சாரம் பண்ண பேசியவர் வந்து மதுரை ஆதீனம்.
ஒரு தீவிர ரசிகராகவும் இருந்தார்.
தீவிர அது அது மட்டும் இல்லாமல் நாகூர் ஹனீஃபாவுடைய மிகப்பெரிய தீவிர ரசிகர், அவரும் பாடுவார். மதுரை ஆதீனமும் நல்லா பாடக்கூடியவர், இவருடைய தீவிர ரசிகர். கடைசியில் அவர் உடல்நிலை ரொம்ப முடியாமல் இருக்கிறப்ப இவர் போய் மதுரை ஆதீனம் வந்து நாகூர் ஹனீஃபாவுடைய வீட்டில் பாடி உட்கார்ந்து அவர் முன்னாடி இவர் பாடி காட்டுறாரு. நாகூர் ஹனிஃபா உடல்நிலை இப்போ சரியில்லாமல் வீட்டில் படுத்திருக்கிறப்ப மதுரை ஆதீனம் போய் உங்கள் பாட்டை நான் பாடுறேன் பாருங்கன்னு அவர் ரொம்ப முடியாமல் இருக்கிற நேரத்தில் போய் இவர் பாடி காட்டுறாரு. அந்த அளவுக்கு ஒரு மத நல்லிணக்க மல்லிணக்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக அன்னைக்கு எல்லா மனிதர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். மதுரை ஆதீனமாக இருக்கட்டும், இந்த பக்கம் நாகூர் ஹனீஃபாவாக இருக்கட்டும், அவர் அவர் பாடிய பாடல்களாக இருக்கட்டும், சாதி மதங்களை தாண்டி அந்த பாடல்கள்லாம் மக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. அப்படியெல்லாம் இன்னைக்கு சமூகத்தில் ஒன்றா இன்னைக்கு வாழ்ந்து இன்னைக்கு ஜாதியால் மதத்தால் ஒரு கருத்தை ஒருத்தன் சொல்லிட்டானா அவன் என்ன ஜாதி, அவன் என்ன மதம் அப்படின்னு பார்க்குறதெல்லாம் அன்றைக்கி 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 நாகூர் ஹனிஃபா பாடின இறைவனிடம் கையேந்துங்கள் பாட்டை பலரும் கேட்பாங்க. ஜாதி மதங்களை தாண்டி எல்லாரும் இந்த பாட்டை கேட்டுறாங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்ன இருக்குது? ஒருத்தன் ஒரு விஷயத்தை பேசிட்டானா உடனே அவன் என்ன ஜாதி, உடனே அவன் என்ன மதம் அப்படின்னு பார்த்து அன்னைக்கு உள்ள மனிதர்கள் எவ்வளவு சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நாகூர் ஹனிஃபா மாதிரியான ஆட்கள், மதுரை ஆதீனம் மாதிரியான ஆட்கள்லாம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு.
ஒரு சகோதரத்துவம் இருந்துட்டு இருந்தது.
ஆமாம், அதை அடுத்த தலைமுறைகள் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியே இந்த அதுதான் பண்ணுறோம். அடுத்த தலைமுறைகள் ஒரு ஒரு தலைமுறை எப்படி வாழ்ந்துருக்கு, சாதி மதங்களை தாண்டி எப்படி வாழ்ந்திருக்காங்க, இணக்கமாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு சாதியால் மதத்தால் வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்திட்டு, அது அரசியல் தான். அப்படி எப்படி இருந்திருக்கிறாங்க ஒரு தலைமுறைகள் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் பதிவு பண்ண வேண்டிய இந்த நிகழ்ச்சியை பண்ணுறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. nagoor hanifa பேசும்போது ஒரு கூஸ் பம்பெல்லாம் இருக்கு. அந்த பாட்டுகளெல்லாம் காதுக்குள்ள ஒலிச்சிட்டே இருக்கு. குறிப்பா இளைய தலைமுறைகளுக்கு கடந்த கால தலைமுறைகள் எப்படி வாழ்ந்தாங்க, சகோதரத்துவம் அப்படின்னா என்னன்னு புரிய வச்ச ஒரு ஆளுமையா nagoor hanifa இருப்பார். ஆஹ் இந்த காலத்துல மதத்தை வைத்து அரசியல் போயிட்டு இருக்கு. ஆஹ் மக்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இது போன்ற மீண்டும் இன்னொரு நிகழ்வுல உங்களை சந்திக்கிறேன். உங்க நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.